Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மேலே உயர்த்தி கீழே தள்ளும். இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பொருளாசையுள்ள எல்லாருடைய வழியும் இதுவே, இது தன்னையுடையவர்களின் உயிரை வாங்கும். தியானம். ஒரு பூங்காவின் அருகிலுள்ள சிறிய மேட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் தள்ளு வண்டிலிலே ஒருவனை ஏற்றி மற்றவர்கள் மேட்டின் உச்சி வரைக்கும் அவனை தள்ளி பின்னர் மேலிருந்து கீழே வேகமாக வரவிட்டு கொண்டிருந்தார்கள். அவ்வழியாக சென்று கொண்டிருந்த வயது முதிர்ந்த ஐயா ஒருவர் அவர்களை நோக்கி, தம்பிமாரே, நீங்கள் உங்களை காயப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் தவறுதலாக மேட்டின் மற்ற பக்கம் சென்றுவிட்டால் வண்டில் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் இருக்காது. அந்த பக்கம் அதிக பள்ளமாக இருக்கின்றது. அங்கே பாறை கற்களும் முட்புதர்களும் அதிகமாக இருக்கின்றது என்று அறிவுரை கூறினார். வயதானவரின் தோற்றமும் அவரின் பெலவீனமுள்ள குரலும் அங்குள்ள சிறுவர்களுக்கு நகைப்புக்குரியதாக இருந்ததே அல்லாமல் அவரின் அறிவுரையையோ அவர்கள் அற்பமாக எண்ணினார்கள். சற்று நேரம் கழிந்ததும் அவர் கூறிய பிரகாரமாகவே அவர்கள் தள்ளிய வண்டிலானது அதிலிருந்த சிறுவனோடு மேட்டின் மற்ற பக்கமாக சென்றது. வண்டிலில் இருந்தவனுக்கோ அல்லது அதை தள்ளினவர்களுக்கோ அதை கட்டுப்படுத்த முடியாதபடிக்கு அதிவேகமாக உருண்டோடி கீழே உள்ள பாறையொன்றிலே மோதிக்கொண்டது. பிரியமான சகோதர சகோதரிகளே, பண ஆசையானது எல்லா தீமைக்கும் வேறென்ற அறிவுரை எத்தனை முறை கேட்டிருக்கின்றீர்கள்? இந்த உலகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்காதிருங்கள் என்ற ஆலோசனையை எத்தனை முறை வாசித்திருக்கின்றீர்கள்? பொருளாசையானது ஒருவனை மேட்டில் ஏறும்படிக்கு உந்துதல் செய்யும். அவன் மேட்டில் ஏறும் போது நான் மேல் நோக்கி உயர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று பெருமிதம் அடைவான். அவன் மேட்டின் உச்சியில் சென்ற பின்பு கட்டுப்படுத்த முடியாமல் மறுபக்கம் உருண்டோடிய வண்டிலைப் போல அவனை மேலிருந்து கீழே விழத்தள்ளும். தனக்குத்தானே குழிவெட்டும் மனிதனைப் போல பொருளாசையுள்ள எல்லாருடைய வழியும் அப்படியே இருக்கும். அது தன்னை உடையவர்களின் உயிரை வாங்கும். அதாவது உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி தன் ஆத்துமாவை கெடுத்து போடும். ஜெபம் செய்வோம். பரலோகதேவனே, அழிந்து போகும் இந்த உலகத்தில் உள்ள செல்வங்களை நான் நாடி தேடாமல் நித்திய சமாதானத்தை தரும் பரலோகத்திற்குரியவைகளை நாடி தேட பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் தொடக்கம் பதினேழாம் வசனம் வரை.